Welcome to Face Mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போறோம்னா, எடப்பாடி பழனிசாமி எப்படி ஓபிஎஸ் சசிகலாலாம் நீக்கிட்டே வந்தாரோ அதே மாதிரி சீனியர்களை வரிசையாக நீக்கிட்டே வரலான்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு. ஸோ இப்போ பொதுச் செயலாளராக இணை ஒருங்கிணைப்பாளர்ன்ற ஒரு குழப்பம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து ஏழாம் தேதி வந்து திருப்பி விசாரணைக்கு வரப்போகுது. அப்போ தான் ஒரு முடிவு எட்டப்படுன்றாங்க. இப்போ செங்கோட்டையனும் காலி பண்ணணும், வேலுமணி தங்கமணி எல்லாம் காலி பண்ணிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புது நம்பர் வந்தால் எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்றுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ இந்த சீனியர்கள் இருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கட்டுப்படவே இல்லை. இன்னொரு ரூட்டையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கையில் எடுக்கிறாரு. செங்கோட்டையன் தவிர்த்து வேலுமணி தங்கமணி இவங்க ஆதரவு இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்தவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்க மகன்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய பதவி கொண்டு வந்துடலாமான்ற ஒரு யோசனையில் இருக்காரு. இது ஒரு நிர்வாகிகளை வச்சு பார்த்தீங்கன்னா சொல்ல விடுறாரு எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு பார்த்தீங்கன்னா பலத்த கைத்தட்ட அந்த ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் முன்னாடி ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. இப்போ எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஜெயக்குமாரோட மகன் நிற்கிறான்னா அது வந்து வாரிசு அரசியல் ஆகாது, கட்சியில ஒரு பதவியில கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அப்பதான் வாரிசு அரசுன்ற மாதிரி. இப்போ எடப்பாடியோட மகன் பார்த்தீங்கன்னா கட்சியில இருக்காரு, ஏதோ ஒரு போஸ்டிங்ல அடிப்படை உறுப்பினர் இருக்காரு. அவர் தூக்கி போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு பொறுப்புல பொறுப்புல கொண்டு வர பட்சத்துல அது வாரிசு அரசியலாக பார்த்தீங்கன்னா உருவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருப்பியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியான சூழ்நிலை தான் உருவாகும். இது பார்த்தீங்கன்னா தங்கமணியும் வேலுமணியும் கரெக்ட் பண்றதுக்கு. பட் சி வி சண்முகம் இவங்கெல்லாம் வட மாவட்டம் சேர்ந்தவங்க மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா செ- செங்கோட்டையன் இவங்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது விரைவில் நடக்குன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.